Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் இட்லி தோசைக்கு சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சட்னியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு நாலு வரமிளகாய், ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் கலர் நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, மிளகாய், புளி எல்லாமே சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கால் மூடி அளவுக்கு தேங்காய் சில் சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி விடாமல் ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை மறுபடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன் சட்னியோட. இப்போ இதில் தாளிப்பு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இதெல்லாம் பொரிஞ்சிட்டு சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. சுட சுட இட்லியோட இந்த சட்னியை ருசிக்கும் போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த kadalaiparuppu chutney செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.